இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. இன்றைய நாளில் நாங்கள் என்ன விடயத்தை பேசி பற்றி பேச போகிறோம் என்றால் சுற்றுலா. சுற்றுலா என்பது இன்றைய காலகட்டத்திலே அவசியப்படுகின்ற ஒன்றாக காணப்படுகிறது. ஆனால் சுற்றுலாவிலே வந்து எங்களுடைய அந்நிய நாட்டு செலாவணிகளை நாங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதே போன்று உள்ளூர் வருமானங்களையும் பெருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்திலே அதிக வருமானத்தை தருகின்ற துறைகளிலே சுற்றுலாவும் ஒன்று. அந்த வகையில் இலங்கையிலும் அவ்வாறான நிலைப்பாடுதான். ஏற்றுமதி வருமானத்திலே தேயிலை, புடவை கைத்தொழில், அது மட்டுமல்லாமல் சுற்றுலாவும் பாரியொரு அந்நிய செலாவணிக்கு பொறுப்பான ஒரு விடயம். ஏனென்றால் கொரோனா காலங்களில் உங்களுக்கு தெரியும், கொரோனா காலங்களிலே சுற்றுலா பயணிகள் எங்களுடைய நாட்டுக்கு வருகை தர முடியவில்லை, வருவதற்கான சந்தர்ப்பங்களும் அதிகமாக இல்லை. என்றால் அவ்வளவு தூரத்துக்கு கொரோனா தொற்றினுடைய பரவல் இருந்தது. அதன் காரணமாக நாடே வந்து அந்நிய செலாவணியை இழந்து ஒரு பொருளாதார நிலையிலே முற்று முழுதாக முடங்கியிருந்த ஒரு காலப்பகுதியாக பார்க்கப்பட்டது. அதனால் இப்பொழுது வந்து அதற்கேற்ற விதத்திலே வந்து சுற்றுலா பயணிகளுடைய வருகையை அரசாங்கம் ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறது. அதற்கான சலுகைகள் பல வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் நாங்கள் சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய விதத்தில் நாங்கள் இன்றைய நாளில் அல்லது இன்றிலிருந்து நாங்கள் அதில் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக தான் இந்த விடயங்களை பேசுகிறோம். குறிப்பாக எங்களுடைய நாட்டு பாரம்பரியங்கள் இதுதான் மிக முக்கியம். ஏனென்றால் வெளிநாடுகளில் இருந்து வருகின்றவர்கள் அங்கத்திய கலாச்சார முறைகள், அங்கத்திய விடயங்கள் எல்லாம் அவர்கள் தெரியும். அவர்களுக்கு எப்படி தங்களுடைய நாடு எப்படி வாழ வேண்டும், அந்த கலாச்சாரம் என்ன, அங்கே இருக்கின்ற முறைகள் எல்லாம் அவர்கள் அறிந்துதான் வருகிறார்கள். அவர்களுக்கு அதே உணவுகளையும் அதே அல்லது கலாச்சார முறைகளையும் அல்லது அவர்களுக்கு அதே போன்று வீடு அமைப்புகளையும் அல்லது அவர்களுக்கு அங்கே இருக்கின்றது போன்ற காட்சி அமைப்புகளையும் இங்கே கொடுத்தால் தான் அவர்கள் திருப்தியாக தங்குவார்கள் என்கிற எண்ணத்தை நாங்கள் தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் ஒரு வித்தியாசமான ஒரு சூழ்நிலையை எதிர்பார்த்து இங்கே வருகிறார்கள். அதாவது அங்கு வந்து குளிர்காலம் இந்த நேரம், இங்கே வருகின்ற பொழுது அவர்கள் ஒரு நல்ல ஒரு மிதமான சூட்டை, அதாவது சூடினை உடலிலே பெற வேண்டும். அதே போன்று ஒரு ஃப்ரீடமாக என்ன சொல்ல, அங்கே இருந்தால் அவர்கள் உடுப்புடைகள் எல்லாம் ஜாக்கெட் போட்டு குளிர்க்கேற்ற வைத்து தான் அங்கே நடமாட வேண்டும். ஒரு தொழிற்சாலையாக இருந்தாலும் என்ன, பொது இடமாக இருந்தாலும் என்ன. ஆனால் இங்கே வருகின்ற பொழுது அவர்கள் ஒரு சுதந்திரமான ஒரு உணர்வை உணர்ந்து கொள்வார்கள். ஏனென்றால் அவ்வளவு தூரத்துக்கு அவர்களுக்கு பாதுகாப்பு உடலிலே வந்து அவசியப்படாது. ஏனென்றால் குளிர் இல்லை, இங்கு ஒரு பொதுவான ஒரு காலநிலை, அவர்கள் சுதந்திரமாக தெரிய ஆசைப்படுவார்கள். அப்படி அவர்களுக்கு பிடித்தமான பாரம்பரியங்களை நாங்கள் பறைசாற்றின விதத்தில் எங்களுடைய உணவுகளை அவர்களுக்கு நாங்கள் கொடுக்க வேண்டும். அவர்களுடைய உணவுகளை அவர்களுக்கு மீண்டும் நாங்கள் பழக்கப்படுத்திக் கொள்வதால் அது வந்து அவர்களுக்கு என்ன சொல்வது, புதிதாக தோன்றாது. சுற்றுலா வருகின்ற பொழுது ஒரு வித்தியாசமான அல்லது ஒரு புதிய ஒரு அனுபவத்தை பெறுகின்ற ஒரு விடயமாக தான் இந்த நாங்கள் சுற்றுலாக்களை பார்க்கின்றோம். அதனால் அவர்கள் வருகின்ற பொழுது எங்களுடைய பாரம்பரியங்களை நாங்கள் பறைசாற்றின விதத்தில் வந்து அப்ப அவர்கள் கடைகளிலே ஜூஸ் குடிப்பார்கள் என்று வைத்துக் கொண்டால் அதற்கு பதிலாக நாங்கள் என்ன செய்ய வேண்டும், செவ்விள நீர். கடற்கரையோரங்களில் எல்லாம் இன்று செவ்விள நீர்கள் இருக்கிறது. அவர்கள் வருகின்ற கடற்கரையோரங்களாக வைத்து நாங்கள் செவ்விள நீர்களை ஸ்ட்ரோ வைத்து கொடுக்கின்ற பொழுது அவர்களுக்கு அது ஒரு வித்தியாசமாக இருக்கும். வழமையாக நடக்கின்ற ஒன்றுதான், அவை இன்னும் ஊக்குவிக்கப்பட வேண்டும் என்கிறதை தான் நாங்கள் சொல்கிறோம். அதே போல இந்த பனி ஓலை விசிறிகள் கடற்கரை ஓரங்களிலே வந்து நாங்கள் அந்த பனி ஓலை விசிறிகளை நாங்கள் வைத்து விற்பனை செய்வதனால் கொஞ்சம் எங்களுடைய அந்த பனை வளம் சார்ந்து அவர்கள் தெரிந்து கொள்வதற்கு ஆர்வப்படுவார்கள். ஏனென்றால் நம்மவர்கள் போன்று அவர்கள் இருப்பதில்லை. நம்மவர்களில் பலர் வந்து சுற்றுலா போனால் ஏனோ தானோ ஏதோ போய்விட்டோம் வந்துவிட்டோம் முடிந்து விட்டது அளவில் என்று தான் இருப்போம் பலர். ஆனால் அவர்கள் வெளிநாட்டிலிருந்து வருகின்ற சுற்றுலா பயணிகள் வந்து ஒவ்வொரு விடயத்தையும் கூர்மையாக அவதானம் செலுத்துவார்கள். பனையோலை விசிறியை நாங்கள் கொடுக்கின்ற பொழுது அது என்னத்தில் செய்யப்பட்டது, எங்கிருக்கிறது என்னுடைய மரம், எப்படி இதை செய்தார்கள், என்ன மாதிரி பயன்படுத்தலாம், இதனுடைய தகவல்களை தாருங்கள் என்று அவர்களே கேட்டு வாங்கக்கூடிய அளவிற்கு தான் தகவல் நாங்கள் கொடுக்க வேண்டியிருக்கும். அவ்வளவு தூரத்துக்கு அவர்கள் ஒவ்வொரு விடயத்தையும் உன்னிப்பாகவும் கூர்மையாகவும் அவதானிக்கக்கூடியவர்கள். அவர்களுக்கு நாங்கள் இவ்வாறான எங்களுடைய நாட்டினுடைய அந்த பண்பாட்டியல் உள்ள பொருட்கள் அல்லது எங்களுடைய நாட்டினுடைய மரங்களை பற்றி நாங்கள் சொல்லுகின்ற பொழுது, அதனுடைய சிறப்புகளை சொல்லுகின்ற பொழுது அவர்கள் அதை பற்றி தங்களுடைய ஆக்கங்களை எழுதுவார்கள். எழுதுகின்ற பொழுது உலக நாடளவிலே வந்து எங்களுடைய நாட்டினுடைய அல்லது எங்களுடைய வளத்தினுடைய விடயங்கள் அவர்களுக்கு தெரிய வரும். அவை அப்படி தெரிய வருகின்ற பொழுது இன்னும் பல சுற்றுலா பயணிகள் இங்கு வந்து அந்த விடயங்களை ஆராய வேண்டும், பார்க்க வேண்டும், தாங்களும் அந்த விடயங்களை பெற வேண்டும் என்கிற ஒரு ஆர்வத்தை காட்டுகின்ற பொழுது இன்னும் சுற்றுலா பயணிகளுடைய வருகை அதிகரிக்கும். அவர் அதிகரிக்கின்ற பொழுது எங்களுக்கு பொருளாதாரம் என்பது இன்னும் ஒரு உச்சபட்ச நிலைக்கு செல்லும். அதே போன்று அந்நிய செலாவணி கூடுதலாக கிடைக்கப்பெறும். அது மட்டுமல்லாமல் இன்று பலர் வந்து இங்கே வந்து தங்களுக்கு பிடித்தமானவுடன் பலரை திருமணம் செய்கின்ற வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போன்று எங்களுடைய கலை கலாச்சாரங்களை அவர்கள் பேணுவதற்கு விரும்புகிறார்கள். பலரை பார்த்தால் தெரியும், ஆலய திருவிழாக்களின் போது நம்மவர்கள் போன்று அவர்களும் ஆடை அணிகின்ற ஒரு கலாச்சாரத்தை போல நாங்கள் பார்க்கின்றோம். குறிப்பாக பெண்கள் சேலை அணிவதற்கு விரும்புகிறார்கள். பல பெண்கள், வெள்ளக்கார பெண்கள், வெளிநாட்டு பெண்கள், சுற்றுலா பயணிகள் இங்கு வருகின்ற பொழுது சேலைகளை அணிவதற்கும் இந்த காதுகளிலே வந்து ஜிமிக்கிகள் போட்டு காய் காலிலே சலங்கை கட்டி அந்த எங்களுடைய பாரம்பரியமான அந்த எங்களுடைய விடயங்களை அவர்கள் பின்பற்றுவதற்கு ஆசைப்படுகிறார்கள். அவர்கள் அதை வித்தியாசமாக உணர்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுடைய ஆடைகள் வந்து அவர்களுடைய ஆடை விதம் வந்து வேறு விதம். அது உலக நாடுகளிலே அவர்கள் பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு தெரிந்திருக்கும் படங்களிலே காட்சிகளிலே அவருடைய உடை அமைப்புகள் வேறு விதமாக இருக்கும். இங்கு அவர்கள் வருகின்ற பொழுது எங்களுடைய கலாச்சாரத்தை பார்க்கின்ற பொழுது இதையும் தாங்களுக்கா எப்படி இருக்கிறது என்பதை உணர வேண்டும் என்பதற்காக அவற்றை காசு கொடுத்து வேண்டி வந்து அணிகிறார்கள். ஆண்கள் என்றால் வேட்டி சட்டு அப்படி என்கின்ற விடயங்கள் இருக்கிறது. அதனால் அவர்களுக்கு நாங்கள் முன்மாதிரியாக நடக்க வேண்டுமே ஒழிய எங்களுடைய கலை கலாச்சாரங்களை புறந்தள்ளி நாங்கள் சுற்றுலாவை என்றும் வளர்க்க முடியாது. அவர்களை நாங்கள் கவரக்கூடிய விதத்திலே சுற்றுலா பயணிகள் வருகின்ற பொழுது அந்த பிரதேசங்களை சூழ்ந்து எங்களுடைய பாரம்பரிய உணவுகளை நாங்கள் விற்க வேண்டும். அந்த சுண்டல் என்று இருக்கிறது தானே, ஹரம் சுண்டல் என்று சொல்லி நாங்கள் விரும்பி சாப்பிடுவோம். அது அவர்களுக்கு புதிதாக இருக்கும். யாருக்கு? சுற்றுலா பயணிகளுக்கு. அவர்களை சாப்பிட்டு விட்டு அவர்கள் அதனுடைய தகவலை பெற்றுக் கொள்வார்கள். தாங்கள் தங்களுடைய பிரதேசங்களை அதை கொண்டே உருவாக்க வேண்டும் அல்லது செய்ய வேண்டும் என்கிற ஆர்வம் அவர்களுக்கு உருவாகும். அதனால் எங்களுடைய கலாச்சாரங்கள், எங்களுடைய உணவு முறைகள் அங்கு கடத்தப்படுகிறது. அப்படி கடத்தப்படுகின்ற பொழுது எங்களுக்கு இன்னும் வருவாய்களை வருவதற்கான வழிமுறைகளை நாங்கள் கூடுதலாக உருவாக்குறோம். இவ்வாறான விடயங்களை நாங்கள் பார்த்து பார்த்து செய்ய வேண்டியிருக்கிறோம். அவர்களை சூழ்ந்திருக்கிற பிரதேசங்களிலே இந்த அலங்கார பொருட்களை விற்பனை செய்யலாம். குறிப்பாக எங்களுடைய உற்பத்தி சார்ந்து, எங்களுடைய பனை உற்பத்தி சார்ந்து, பனையிலேயே பனை ஓலையிலே விதம் விதமான அல்லது பனம் இந்த ஓலையிலே என்ன சொல்ற பின்னுதல்கள் மூலமான பனமோலை பை அல்லது பனங்கூடை, பனம் ஓலையால் செய்த கூடை, இவ்வாறு அந்த அதே போன்று கால் மிதிப்பான், இவையெல்லாம் பனை ஓலைகளிலே செய்திருப்பார்கள். அல்லது பனம் தும்பிலே, தென்னை தும்பிலே செய்திருப்பார்கள். இப்படி பலவிதமாக எல்லாம் வர்ணங்கள் பூசியெல்லாம் வைத்திருக்கிறார்கள். அவற்றை அவர்களுக்கு பார்க்கும்பொழுது ஒரு ஈர்ப்பு வரும். வித்தியாசமாக இருக்கிறது, எண்ணத்தில் செய்தது, இயற்கையாக இருக்கிறது, இயற்கையால் செய்ததை வேண்டாம் வேண்டும் என்கின்ற ஆர்வம் வந்து அதை கொண்டு போய் அவர்கள் தங்களுடைய பிரதேசங்களை பயன்படுத்துகின்ற பொழுது அவை மற்றவர்கள் பார்க்கின்ற பொழுது அவர்கள் சொல்லிக் கொள்வார்கள், இங்கே தான் நாங்கள் இருந்து கொண்டு வந்தோம் என்று. அப்படி உணவு முறைகளும் எங்களுக்குரிய உணவுகள், எங்களுக்கு பிடித்தமான உணவுகள், எங்களுடைய கலாச்சார பாரம்பரிய உணவுகளை அவர்களுக்கு நாங்கள் பரிமாறிக்கொள்கின்ற பொழுது, அந்த பிரதேசங்களை சூழ்ந்து பரிமாறிக்கொள்கின்ற பொழுது அவர்கள் அதை சாப்பிட்டு விட்டு அவர்கள் வித்தியாசத்தை உணர்கின்ற பொழுது அதை இன்னும் வேண்ட வேண்டும் அல்லது அதை பற்றிய தகவல்களை பெற வேண்டும் என்கிற ஒரு ஆர்வம் அவர்களுக்கு மிகுதியாக வரும். ஏனென்றால் இன்று சுற்றுலா பயணிகள் பலரும் இங்கே படையெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இலங்கையினுடைய தீவு அவ்வளவு தூரம் சுற்றுலாவுக்கு உகந்த இடமாக இருக்கிறது. பல பார்க்கக்கூடிய வியத்தகு இடங்கள், பழைய காலத்து காட்சி அமைப்புகள், பழைய காலத்து பழைய காலத்து இடங்கள், பழைய காலத்து கோட்டைகள் என்று சொல்லி, குன்றுகள் என்று சொல்லி எல்லாவற்றையும் அவர்கள் பார்க்க விரும்புகிறார்கள். பழமைகளை அவர்கள் விரும்பி பார்க்கிறார்கள். என்றால் புதியன இப்பொழுதெல்லாம் எங்களுக்கு கண்மட்டத்தை பார்க்கிறோம், என்ன இருக்கிறது என்னென்னு தெரிகிறது. பழைய காலங்களில் என்ன நடந்ததுன்னு எங்களுக்கே தெரியாது. அந்த வரலாறுகளை அவர்கள் பார்க்க ஆசைப்படுகிறார்கள், அவ்வாறான இடங்களுக்கு செல்ல ஆசைப்படுகிறார்கள். அவ்வாறான இடங்கள் அவர்களுக்கு ஒரு கவர்ச்சியை கொடுக்கிறது அல்லது அவர்களுக்கு ஒரு உல்லாசத்தை கொடுக்கிறது. அதனால் அவர்கள் இங்கே அடிக்கடி வருவதற்கு திட்டமிடுவார்கள். அவ்வாறு அடிக்கடி வருகின்ற பொழுது எங்களுக்கான அந்நிய செலாவணியை நாங்கள் பெரு பெருக்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அந்த அலங்காரங்களை நாங்கள் அதிகரித்து செய்து அந்த உற்பத்தியை வந்து நாங்கள் அவர்களுக்கு கொடுக்கின்ற பொழுது அது விற்பனையின் ஊடாக லாபத்தை சம்பாதிக்கக்கூடியதாக இருக்கும். இப்படி சுற்றுலாத்துறையை நாங்கள் வளர்க்க வேண்டியவர்களாக இன்றைய காலகட்டத்தில் இருக்கிறோம் இல்லையா?
நிச்சயமாக அண்ணா, நீங்கள் கூறியது போல வந்து சுற்றுலா என்பது வந்து அநேகருக்கு பிடிக்கும். ஏனென்று சொன்னால் பலர் மன ரீதியாக உள ரீதியாக பாதிக்கப்படுகின்ற போதும் சரி, தங்களுக்கு ஒரு அமைதி வேண்டும் என்று நினைக்கின்ற போதும் சரி, நினைக்கின்ற ஒரு விடயம் எங்காவது சுற்றுலா சென்று வந்து விட வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த சுற்றுலா செல்லுகின்ற போதே மனம் அமைதியாகி விடுகின்றது என்று சொல்லப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் நாங்கள் பல வகையான இடங்களுக்கு செல்வோம், பல நபர்களை சந்திப்போம். அவ்வாறானவர்களை பார்க்கின்ற போது எங்களுடைய மனதில் இருக்கின்ற அந்த குழப்பங்கள் நீங்கி விடுகின்றன. சிலருக்கு இயற்கையை ரசிப்பது மிகவும் பிடித்தமான ஒரு செயலாக இருக்கும். இயற்கையை ரசிக்கின்ற போது கூட எங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் தானாகவே அகன்று போய்விடும். இயற்கை வர்ணனைகள் இன்று நாங்கள் அவை எல்லாவற்றையும் ரசிப்பதற்கு மறந்து விடுகின்றோம், கேட்டால் நேரம் இல்லை என்று சொல்லி சொல்லுகின்றோம். ஆனால் இயற்கையை ரசிக்கின்ற போது அந்த இயற்கையை எங்களுக்கு வழிகாட்டக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லி கூறப்படுகின்றது. அவ்வாறாக பல விடயங்கள் இந்த சுற்றுலா மூலம் பல நன்மைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடிகின்றது. இயற்கையை ரசிப்பது மாத்திரமல்லாமல் இயற்கையோடு ஒன்றித்து நாங்கள் பல விடயங்களை பல முடிவுகளை எடுத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் தனி மனித அறிவு வந்து பெருகு பெருகுகின்றது. அதாவது நாங்கள் தனியாக ஒரு இடத்திற்கு செல்லுகின்றோம் என்று சொன்னால் அந்த இடத்தில் புது மொழி பேசுபவர்கள் இருப்பார்கள், உணவு பழக்க வழக்கங்கள் வேறு கொண்டவர்கள் இருப்பார்கள், அவர்களுடைய கலாச்சாரம் வேறாக இருக்கும். இவ்வாறாக பல தனி இடங்களுக்கு நாங்கள் செல்லுகின்ற போது எங்களுடைய அறிவானது பெருகுகின்ற நிலை காணப்படும். ஒரு உணவை எவ்வாறு பெற்றுக்கொள்ள வேண்டும், ஒரு இடத்தில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் போன்ற அந்த நிலைப்பாட்டினை நாங்கள் தெளிவாக பெற்றுக் கொள்ளுகின்ற ஒரு நிலை காணப்படுகின்றது. எங்களுடைய அறிவை நாங்கள் வளர்த்துக் கொள்வதற்கும் இந்த சுற்றுலா மிக மிக பிரயோசனமாக இருக்கிறது. என்ன சொன்னால், வீதிகளில் நாங்கள் செல்லுகின்ற போது அந்த போடப்பட்டிருக்கின்ற அந்த பலகைகளாக இருக்கட்டும் சரி, ஒவ்வொரு விடயங்களும் ஏதோ ஒரு வகையில் எங்களை வழிநடத்துவதாகவும் எவ்வாறு இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று சொல்லி பல்வேறு வழிகளை கற்றுத்தருவதாகவும் வந்து இந்த சுற்றுலா பயணம் அமைந்து விடுகின்றது. சுற்றுலா என்று சொல்லி பார்க்கின்ற போதே அனைவரும் மகிழ்ச்சி என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் சுற்றுலா செல்வது செல்வதே மன மகிழ்ச்சிக்காகத்தான். எவருமே வந்து அழுது கொண்டு சுற்றுலா செல்வதை நாங்கள் பார்த்திருக்க மாட்டோம். ஏனென்று சொன்னால் எல்லோருமே வந்து ஏதோ ஒரு கட்டத்தில் தங்களுடைய மன நிறைவை பெற்றுக் கொள்வதற்காகவே இந்த சுற்றுலாத்துறைக்கு, அதாவது சுற்றுலாக்கு செல்வதற்கு விரும்புகிறார்கள். ஆனால் நாங்கள் சுற்றுலா செல்லுகின்ற போது பல விடயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அந்த விடயங்களை நாங்கள் கவனத்தில் கொள்ளுகின்ற போதுதான் எங்களுடைய சுற்றுலா நன்மையாக நாங்கள் எதிர்பார்த்தபடி மகிழ்ச்சியை பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு சுற்றுலா நாங்கள் செல்ல போகின்றோம் என்று சொன்னால் முதலில் நாங்கள் சுற்றுலா செல்ல இருக்கின்ற அந்த வாகனத்தை சரியான வாகனமாக தேர்வு செய்ய வேண்டும். இன்றைய காலத்தில் நாங்கள் பார்க்கின்ற விடயம், அநேகமான இடங்களில் இந்த சுற்றுலா பயணங்களுக்கு சென்றவர்கள் வந்து விபத்துக்குள்ளாகிய நிலையெல்லாம் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. வாகனங்களை நாங்கள் சரியான முறையில் முறையில் தேர்வு செய்ய வேண்டும். எத்தனை பேர் சுற்றுலா போகிற போவதற்கு இருக்கின்றோம், அத்தனை பேருக்கு ஏற்ற வாகனங்களை நாங்கள் தேர்வு செய்ய வேண்டும். அது மாத்திரமல்லாமல் வாகனங்களை செலுத்த தெரிவு செய்கின்ற போது நாங்கள் தூரமான ஒரு இடத்திற்கு செல்ல போகின்றோம் என்று சொன்னால் அதற்கான சாரதிகளையும் நாங்கள் தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும். உதாரணமாக ஒரு சாரதி மாத்திரமே அந்த சுற்றுலா பயணம் பூராகவும் வந்து வாகனத்தை செலுத்த போறார்கள் செலுத்த போவாராக இருந்தால் அது அவருடைய உடல்நிலைக்கு களைப்பை ஏற்படுத்தி சில சமயங்களில் ஆபத்துகளுக்கு விபத்துகளுக்கு வந்து காரணமாக அமைந்து விடுகின்றது. ஆகவே அதற்கேற்ற வகையில் சாரதிகளை, மற்றது நாங்கள் வாகனங்களில் செல்லுகின்ற போது எங்களுக்கு எந்த வாகனம் பொருத்தமாக இருக்கும், எந்த வாகனத்தில் சென்றால் அந்த குறித்த இடத்தை அடைய முடியும் என்பது எல்லாத்தையும் நாங்கள் கவனிக்க வேண்டும். சில சந்தர்ப்பங்களில் நாங்கள் பார்க்கின்ற போது நாங்கள் பஸ்ஸில் சென்று விடுவோம். ஒரு குறித்த இடத்திற்கு அதிக தூரமாக நாங்கள் நடந்து செல்லக்கூடிய ஒரு நிலைப்பாடு கூட இருக்கும். ஏனென்று சொன்னால் அந்த பாதையால் வந்து பஸ் செல்லாது என்று சொல்லி கூறுவார்கள். ஆகவே நாங்கள் ஒவ்வொரு விடயங்களையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். அந்த வாகனம் என்பது மிக மிக முக்கியமான ஒரு விடயம். ஏனென்று சொன்னால் எங்களுடைய சொந்த இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு நாங்கள் செல்ல போகின்றோம். பல நபர்களை எங்களுக்கு அங்கு தெரியாமல் இருக்கும். ஆகவே நாங்கள் உதவி கேட்பதற்கு கூட எவருமே இல்லாத நிலைப்பாட்டில் நாங்கள் எல்லாவற்றையும் தயார் நிலையில் செல்லுகின்ற போதுதான் நாங்கள் அந்த சுற்றுலா பயணத்தை சரியாக முடிக்க முடியும். அது மாத்திரமல்லாமல் நாங்கள் ஒரு இடத்திற்கு செல்ல போகின்றோம் என்று சொன்னால் அந்த இடத்து குறித்து நாங்கள் தகவல்களை திரட்டிக் கொள்ள வேண்டும். அந்த இடத்தினுடைய காலநிலை எவ்வாறு இருக்கின்றது, அது மாத்திரமல்லாமல் உணவு பழக்க வழக்கம் எவ்வாறு இருக்கின்றது என்பது எல்லாவற்றையும் நாங்கள் விசாரித்து வைக்க வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்கின்றது. உணவு பழக்க வழக்கம் என்று பார்க்கின்ற போது சிலரை நாங்கள் அவதானித்து பார்க்கின்ற போது தண்ணீரை கூட தங்களுடைய வீட்டில் தான் குடிப்பார்கள் என்று சொல்லி சொல்லுவார்கள். வெளியிடத்திற்கு சென்றால் தண்ணீர் கூட குடிக்க மாட்டார்கள். சில உணவு வகைகளை உட்கொள்ளவே மாட்டார்கள். இதனால் வந்து அந்த சுற்றுலாக்கு செல்லுகின்ற போது மகிழ்ச்சியுடன் செல்வார்கள். இடையில் அவர்களுக்கு பசி ஏற்பட்டு விடுகின்ற போது அல்லது தாகம் ஏற்பட்டு விடுகின்ற போது வந்து இந்த சரியான தண்ணீர், உணவு வகைகள் கிடைக்காத போது அவர்களுக்கு உடல் அசதி ஏற்பட்டு விடுகின்றது. ஒரு குறித்த நேரத்துக்கு பிற்பாடு அவர்கள் அந்த சுற்றுலாவிலே ஒரு ஈடுபாடற்றவர்களாக காணப்படுகின்றனர். என்று சொன்னால் அத்தியாவசிய பொருளாக இந்த உணவு காணப்படுகின்றது. ஆகவே நாங்கள் ஒரு இடத்திற்கு செல்ல போகின்றோம் என்று சொன்னால் அந்த இடத்தில் உணவு பழக்க வழக்கம் எவ்வாறு இருக்கின்றது, அவ்வாறு அந்த உணவு பழக்க வழக்கம் எங்களுக்கு ஏற்றதாக இல்லாவிட்டால் நாங்களே எங்களுக்கு தேவையான உணவுகளை எடுத்து செல்ல முடியும். சில நேரங்களில் பார்க்கின்ற போது பல கடைகளை தேடி அலைந்து அதற்கே வந்து நேரம் செலவழிக்கிற நிலைப்பாடு காணப்படுகின்றது. ஆகவே நாங்கள் அவற்றை கவனத்தில் கொள்ள வேண்டும். காலநிலையை கவனத்தில் கொள்ள வேண்டும். மழையாக இருந்தால் நாங்கள் குடை எடுத்து செல்ல வேண்டும். சில நேரங்களில் எங்களுடைய இடத்தில் வெப்பநிலையாக இருக்கும். ஆனால் எதிர் அதாவது நாங்கள் சுற்றுலாக்கு செல்ல போகின்ற இடத்தை நாங்கள் பார்க்கின்ற போது மழை அதிகமாக இருக்கக்கூடிய இடமாக இருக்கும். ஆகவே காலநிலைகளை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். காலநிலை, உணவு இவற்றை கவனத்தில் கொண்டு நாங்கள் செல்லுகின்ற போது நேரத்தை மீதப்படுத்திக் கொள்ள முடிகின்றது. நேரத்தை மீதப்படுத்திக் கொள்ள முடிவதனால் வந்து நாங்கள் சுற்றுலாவை நினைத்தவாறு சந்தோஷமாக நாங்கள் செல்ல வேண்டிய இடங்களுக்கு சென்று வர வேண்டிய நிலைப்பாடு காணப்படுகின்றது. இது மாத்திரமல்லாமல் நாங்கள் ஒரு சுற்றுலாக்கு செல்லுகின்றோம் என்று சொன்னால் விலை மதிப்புள்ள ஆடை ஆபரணங்களை முடிந்த வரைக்கும் கொண்டு செல்வதை தவிர்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஒரு இடத்தில் நாங்கள் ஒரு பொருளை தொலைத்து விட்டோம் என்று சொன்னால் எங்களுக்கு ஒரு மனநிறைவு அற்ற தன்மை, உடனடியாக நாங்கள் வீட்டுக்கு செல்ல விட வேண்டும் அல்லது அந்த பொருளை தேட வேண்டும் என்கின்ற ஒரு நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டு விடுகின்றோம். அது மாத்திரமல்லாமல் நான் கொண்டு சென்ற பொருள் கவனமாக இருக்கின்றதா கவனமாக இருக்கின்றதா என்ற சிந்தனையிலேயே அந்த நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கின்ற அந்த தருணங்களை இழக்க வேண்டிய சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. ஆகவே முடிந்த வரைக்கும் நாங்கள் சுற்றுலா செல்லுகின்ற போது விலை மதிப்புள்ள நகைகள் அல்லது வந்து ஆடை ஆபரணங்கள், தேவையற்ற உபகரணங்கள் போன்றவற்றை வந்து கொண்டு செல்வதை தவிர்க்க வேண்டும். அவ்வாறு நாங்கள் கொண்டு செல்வதை தவிர்ப்பதன் மூலம் உங்களுடைய சந்தோஷத்தை நாங்கள் இழக்காமல் பாதுகாத்துக் கொள்ள முடியும். ஒவ்வொரு விடயங்களையும் நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று சொல்லி பார்க்கின்ற போது நாங்கள் ஒரு சுற்றுலா செல்ல போகின்றோம் என்று சொன்னால் முதலில் திட்டமிட்டு சுற்றுலாக்கு செல்ல வேண்டும். சிலர் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் ஒரு பெரிய லிஸ்ட் எழுதுவார்கள், இந்த இந்த இடத்திற்கு போக வேண்டும் என்று சொல்லி அவர்கள் தங்களுடைய மனதில் நினைத்து கொண்டு போவார்கள். ஆனால் ஒரு இடத்திற்கு சென்றதன் பிற்பாடு மற்ற மற்ற இடங்களுக்கு செல்வதற்கு நேரம் போதாமையால் வந்து இடையிலேயே திரும்பி வந்துவிடக்கூடிய நிலைப்பாடு காணப்படுகிறது. நாங்கள் நேரத்தை திட்டமிட்டு செல்ல வேண்டும். ஒரு இடத்திற்கு சென்றோமாக இருந்தால் அந்த இடத்திற்கு குறித்த நேரத்தில் மட்டுமே நிற்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலையில் நாங்கள் செல்லுகின்ற போது மாத்திரமே நாங்கள் திட்டமிட்டபடி எல்லா வேலைகளையும் செய்ய முடிகின்றது. சிலர் என்ன செய்வார்கள், ஒரு இடத்திற்கு முதலாவதாக செல்லுகின்ற இடத்திற்கு சென்று அதிக நேரம் அதில் செலவழிப்பார்கள். குறித்த நேரத்துக்கு பிற்பாடு ஒரு உணவு நேரம் வந்துவிட்டது அல்லது வந்து வேறு தேவைகளுக்காக நாங்கள் செல்ல வேண்டி வந்துவிட்டது என்று சொன்னால் என்ன செய்வார்கள், அடுத்தடுத்த இடத்திற்கு செல்வதே இல்லை. அதனால் வந்து சுற்றுலாவையே சிலர் வெறுக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு காணப்படுகின்றது. என்று சொன்னால் போவோம், ஆனால் ஒரு குறித்த இடத்திற்கு செல்ல மாட்டோம் என்று சொல்லி பலர் வருத்தத்துக்கு உள்ளாகின்ற நிலைப்பாடு கூட காணப்படுகிறது. ஆகவே நாங்கள் சுற்றுலாக்கு செல்லுகின்ற போது திட்டமிட்டு நேர முகாமைத்துவத்துடன் நாங்கள் செல்லுகின்ற போது மாத்திரமே அந்த சுற்றுலாவை சரியான வகையில் நாங்கள் ஒரு சந்தோஷமாக நாங்கள் அந்த சந்தோஷத்தை அனுபவித்துக் கொள்ளக்கூடிய நிலைப்பாடு காணப்படுகிறது. சுற்றுலா செல்லுகின்ற போது தேவையான பணம், தேவையான உணவு வகைகளை நாங்கள் முடிந்த வரைக்கும் கொண்டு செல்ல வேண்டும். அது எங்களுக்கு மிகவும் பாதுகாப்பாக இருக்கும். ஏனென்று சொன்னால் சில சமயங்களில் எங்கள் ஒரு சமயத்தில் நாங்கள் ஒரு இடத்தை மீறி போக முடியாது என்று செல்லு சொல்லுகின்ற போது அவர் அந்த நிலையிலேயே நிற்கக்கூடிய நிலைப்பாடு காணப்படும். அந்த இடத்தில் பசித்தாலோ தாகம் எடுத்தாலோ எந்த ஒரு தேவைப்பாடு இருந்தாலுமே நாங்கள் தான் பூர்த்தி செய்ய வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஆகவே எங்களால் முடிந்த வரைக்கும் நாங்கள் சுற்றுலாவுக்கு செல்லுகின்ற போது பாரமற்ற தேவையான விடயங்களை நாங்கள் எடுத்து செல்ல வேண்டியது அவசியமாக காணப்படுகின்றது. இவ்வளவு விடயங்களையும் நாங்கள் கவனத்தில் கொண்டு ஒரு சுற்றுலாவுக்கு செல்லுகின்ற போதும் அந்த சுற்றுலா மிகவும் மகிழ்ச்சியான ஒரு சுற்றுலாவாக அமைந்து விடுகிறது. சுற்றுலா செல்வது மிக மிக அந்த மாணவர்களுக்கும் சரி இளைஞர்களுக்கும் சரி முக்கியமானதாக காணப்படுகின்றது. நாங்கள் ஒரு இடத்தில் மாத்திரம் இருந்து அது தொடர்பான சூழ்நிலைகளில் இருந்து பிரச்சனைகளை நாங்கள் முகம் கொடுத்து கொண்டிருக்காமல் ஒரு சிறிய தூரமாக இருந்தாலும் மன அமைதிக்காக நாங்கள் வெளியில் சென்று வருகின்ற போது ஒரு சூழ்நிலை மாற்றப்படுகின்ற போதும் மனிதனுடைய மனம் மாற்றப்படுகின்றது என்பது உளவு உளவியல் ரீதியான உண்மையாக காணப்படுகின்றது. நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஒரு இடத்திலிருந்து இன்னும் அதிக தூரம் செல்லாவிட்டா கூட எங்களுடைய இடத்திலேயே எங்களுக்கு ஒரு பிடித்த இடத்திற்கு நாங்கள் சென்று வருகின்ற போது அது எங்களுக்கு மன அமைதியை தருவதாக இருக்கின்றது. ஆகவே சுற்றுலா செல்வதன் மூலம் எங்களுடைய மன அமைதியை நாங்கள் அதிகரித்துக் கொள்ள முடியும். பல்வேறு நன்மைகளை பல்வேறு பயன்களை பெற்று பெற்றுக்கொள்ள முடியும். அவற்றை கவனத்தில் கொண்டு நாங்களும் முடிந்த வரைக்கும் நேரம் கிடைக்கின்ற போது எங்களுக்கு பிடித்த இடங்களுக்கு சென்று வருவதன் மூலம் நாங்களும் சந்தோஷமாக இருக்க முடியும் இல்லையா?
உண்மையிலே. ஆகவே சுற்றுலா பயணிகளை எவ்வாறு நாங்கள் எங்களுடைய பிரதேசத்துக்கு உள்வாங்குவது, நாங்கள் எப்படி சுற்றுலா செல்வது, இரண்டு விடயங்களையும் நாங்கள் உங்களுக்காக சொல்லியிருக்கோம். என்ற சுற்றுலா என்கின்றது ஒரு பொதுவான விடயம். அது எங்களுடைய நாட்டுக்கு சுற்றுலா பயணிகளை எவ்வாறு அதிகரித்து நாங்கள் அந்நிய செலாவணியை பெறுவோமோ அதே போன்று எங்களுடைய சுற்றுலா செல்கையும் வந்து உள்ளூர் வருமானத்தை அதிகரிக்கும். ஆகவே அது இரண்டுமே வந்து நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் அல்லது அந்நிய செலாவணியை தருவதற்கும் ஒரு உறுதுணையாக இருக்கும் என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறோம். சரி, இந்த விடயங்களுடன் நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறப் போன்றோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியுடன் சந்திக்கும் வரை விடைபெறும் நாங்கள் என்ன குணம் துஷன் மற்றும் நன்றி நேயர்களே.
கலன்ஸ்டா ஜெயக்குமார். நன்றி நேயர்களே.